ஸோ மணி பார்த்தீங்கன்னா நல்லா ரெண்டே கால் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம இன்னைக்கு தான் லாஸ்ட் டேங்க. நம்ம ப்ராடக்டை வந்து இன்னைக்கு தான் நம்ம அரைக்க போகிறோம். சரிங்களா? நம்மளோட அரைச்சி பாக்ஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? வாங்க ஃபுல்லாக பேக் பண்ணிடுவோம். பண்ணிட்டு கீழே இறக்கிட்டே இருப்போம் டக்கு டக்குன்னு. அதுக்கப்புறம் வண்டியில் ஏற்றிட்டு போயிட்டு ரைஸ் மில்லில் கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ இன்னைக்கு டே வந்து நம்ம ப்ராடக்ட் அரைக்கிறது தான் பார்க்க போகிறீங்க. சரிங்களா? இந்த துணியை வந்து இப்படியே தலையில் போட்டிருந்தேன், வெயில் தாங்க முடியலங்க. அதனால் எப்படி போட்டிருந்தேன்னு சொல்கிறேன் இருங்க. இப்படி இப்படிக்கா போட்டுட்டு தான் நான் போய் அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். சரிங்களா? ஸோ ஏன்னா முடியலைங்க, முடியலை, சத்தியமாக முடியலை. சரிங்களா? ஸோ இங்கே இருக்கிறது எல்லாமே அள்ளி பெரிய ஒரு சாக்கா வந்து இது பண்ணிட்டு தூக்கிட்டு போகிற மாதிரி. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ வரிசையாக இன்னைக்கு பா பார்ப்பீங்க. இன்னிலேருந்து ஒரு ஃபைவ் டேஸ்க்கு பேக்கிங் எல்லாமே. சரி ஓகே, ஃபஸ்ட்டு பேக் பண்ணிடுவோம். வெயில் தாங்க முடியல, அதனால தலையில துணியோட வந்துட்டேங்க. சரி ஓகே இருங்க, ஃபர்ஸ்ட் அள்ளிட்டு வந்துடுறேன். எப்படி அள்ளி போறேன்னு மட்டும் பாருங்க. சரிங்களா? வெயில் தாங்க முடியல, ஆஜிதையா தாக்க முடியல. சரிங்களா? எவ்வளோ கஷ்டத்துக்கு அப்புறம் தாங்க அந்த ஃபேஸ் பேக் எல்லாம் ரெடி ஆகுது. ஈஸியா ரெடி பண்ற மாதிரி நினைக்கிறீங்க. நான் எப்படியும் டேன் ஆயிருப்பேன். சரிங்களா? எப்படியோ இன்னைக்கு வந்து இதை அரைச்சிருவோம். இதோட இன்னைக்கு வெயில காய வேண்டியது இருக்காது. ஸோ இன்னும் ஒரு இருபது நாளைக்கு இதை வச்சு ஓட்டிடலாம். மூட்டை தூக்குது. இருங்க திருப்புறேன் பாருங்க. நிக்கிற மாதிரி ஃபுல்லா போட்டு கட்டிடுவேன். சரிங்களா? இன்னும் இருக்கு, இன்னும் கொஞ்சம் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த எந்த படத்துல சொன்ன மாதிரி குற்றால அருவியிலே குளித்தது போல இருக்குதானே. இந்த பின்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா வெயில்ல உட்காந்ததுக்கு இதெல்லாம் எரியுது. சூப்பர். சரி மூட்டை இறக்குவோம். அது இந்த மூட்டை இறக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து மித்ததெல்லாம் எடுத்துட்டு போவோம். சரிங்களா? வாங்க.
இன்னும் ரெண்டு மூணு பையன் வேற எடுத்துட்டு வரணுங்க. தலையில முக்காடு போட்டு போற சீனை பார்த்தான்னு வச்சுக்கோங்க, வாழ் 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 வாழும் கத்துவோம். இங்கதான் கொஞ்சோண்டு கண்ணு தெரியுது. எவ்வளோ ஒரு வெயில். கதவு தாப்பால் போடாம போயிட்டு தான் கை விட்டு போட்ட மாதிரியே இருக்கேங்க. ஸோ கால் வலிக்குதுன்னு ரெண்டு நிமிஷம் உட்காந்துட்டேன். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டு டு மூணு டைம் மேலே போயிட்டு எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்குது. சரிங்களா? எடுத்துகிட்டு வந்துட்டு மித்ததை எல்லாம் போயிட்டு ட்ரெயின் பண்ணுறதுக்கு கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வரப்போகிறோம். சரிங்களா? ஒரு செகண்ட் தண்ணி குடித்தேன், தண்ணி குடிச்சிட்டு உட்காந்துட்டேன். சுடுது மண்டையெல்லாம். மறுபடியும் களத்தில் இறங்கி விட்டேன். மேலே போகிறேன். போயிட்டு முடிஞ்ச அளவுக்கு தூக்குங்களா அந்த பொண்ணை அப்படின்னு தூக்கிட்டு போவோம். வெயில் தான் பயங்கரமாக இருக்குங்க, சரியான வெயில். அப்படியே ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு ஒரு இதுக்குள்ளே உட்காந்தேன்னு வச்சுக்கோங்க, அப்படி ஒரு செம்மையாக இருக்கும். ஆனால் உட்காரத்துக்கு தான் டைம் இல்லை. இப்போ பாய் வீட்டு பொண்ணு மாதிரியே இருக்கேன்ல, இத்தனை நாள் ஹிந்திக்கார பொண்ணு மாதிரி இருக்கேன்னு சொன்னீங்க, இப்போ வந்து பாய் வீட்டு பொண்ணு மாதிரி இருக்கேன். வெயில் இப்படின்னு பட்டாலே அப்படியே சுருக்கு சுருக்குங்குதுங்க, சுருக்கு சுருக்குன்னு அடிக்குது. அவ்வளோதான், நான் ரெண்டு ரெண்டு டைம் எடுத்தேன்னா வேலை முடிஞ்சுச்சு. இன்னையோட கடைசி இந்த வெயில நிற்கிறது. அம்மா அம்மா, சூரியன் சுட்டு எரிக்கிறது.
சத்தியமா முடியல. சரி இருங்க, இருக்கிறது இதையும் அள்ளிடுவோம். இருங்க திருப்பி காட்டுறேன். ஆ வெயில் அந்த பக்கம் நிற்கவே முடியல. இதை மட்டும் அள்ளிடுவோம். லாஸ்ட்டாக எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கு மேலே போயிட்டு அரைக்கணும், சரிங்களா? அரைச்சி பேக் பண்ணணும். ஸோ இந்த வீடியோ இதோட முடித்து கொள்ளலாம். எல்லாத்துக்கும் டாட்டா சொல்லிட்டு கிளம்ப போகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பேக்கிங் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய கிளிப்பிங் வரும். ஸோ எல்லோரும் வெயிட் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு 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 நம்ம ப்ராடக்ட் வாங்கிட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கலாம். ஸோ இன் இப்போ வர்றது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் நம்ம ஃபுல்லாக பாக்ஸ்லேருந்து எல்லாமே சேஞ்ச் ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ யாருக்கெல்லாம் வேணுமோ கீழே தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணிக்கோங்க. சரி, எல்லாத்துக்கும் டாட்டா.